வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. எல்ல விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு பிரதமர் உட்பட பெருமளவானோர் அஞ்சலி. பேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பதிவு நீக்கப்பட்டது பதிவு நீக்கப்பட்டது என்கிறார் பிரதி அமைச்சர் என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. பதுளை எல்ல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் கடந்த வியாழன் இடம்பெற்ற கோர விபத்தில் சிக்கிய பேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவால் பதிவு நீக்கம் செய்யப்பட்டதாக போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்னகுமார் குணசேன அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இன்றைய தினம் தினகரன் பத்திரிகையிலே தொடர்பான செய்திகள் வந்திருப்பதை காணலாம். தினகரன் பத்திரிகையில் பிரதான புகைப்படத்துடன் கூடிய செய்தியாக வந்திருக்கிறது. பஸ் விபத்தில் இறந்தவர்களின் மரணச் சடங்கில் பிரதமர் பங்கேற்பு, உறவுகளை இழந்தோருக்கு ஆறுதல் கூறினார் என்பதாக அந்த செய்தியும் இன்று தினம் இடம்பெடுத்திருப்பதை காணலாம். தினகரன் பத்திரிகையில் எல்ல வெள்ளவாய பகுதியில் பதினைந்து உயிர்களை காவு கொண்ட விபத்துக்குள்ளான பஸ் நேற்று காலை மீட்கப்பட்டதோடு குறித்த விபத்து தொடர்பான தடயவியல் பகுப்பாய் அறிக்கை நாளை அரசு பகுப்பாய்விடம் சமர்ப்பிக்கப்படும் எனவும் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த வியாழக்கிழமை இரவு இடம்பெற்ற மேற்படி இந்த பஸ் விபத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்பான விபத்தில் தங்காலை நகரசபையின் செயலாளர் உட்பட பதினைந்து பேர் பலியானதோடு பதினெட்டு பேர் காயங்களுக்குள்ளாகி வைத்தியசாலை சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அவர்களின் நிலை சீரடைந்து வருவதோடு கவலைக்கிடமான நிலையில் எவரும் இல்லை என்று மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அத்தோடு உயர்ந்தவர்கள் சடங்குகளில் நேற்று இறுதி அஞ்சலிக்காக காலை பத்து மணிக்கு தங்காலை நகரசபை மன்றத்தில் வைக்கப்பட்டு அதன் பின்னர் அவர்களது குடும்பத்தினர் ஒப்படைக்கப்பட்டுள்ளதோடு ஒப்படைக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தார்கள். அதேவேளை விபத்தில் உயிர்ந்தவர்கள் சடலங்களை வைக்கப்பட்டிருந்த தங்காலை நகரசபைக்கு பிரதமர் ஹரிணி அமரசூரிய நேரில் சென்று இறுதி அஞ்சலி செலுத்தியிருக்கின்றார். இந்த நிலையில் மேற்படி பஸ் விபத்து தொடர்பாக விசேட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும் தமது திணைக்கள குழு ஒன்று விபத்தில் சிக்கிய பஸ் வண்டியை ஆய்வு செய்ய அந்த இடத்துக்கு சென்றிருப்பதாகவும் நேற்று சென்றதாகவும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. இந்த நிலையில் விபத்து தொடர்பான தடயவியல் பகுப்பாய்வு அறிக்கை நாளை அரசு பகுப்பாய்விடம் சமர்ப்பிக்கப்படும் என போலீசார் தெரிவிக்கிறார்கள். மேலும் தேசிய போக்குவரத்து வைத்திய நிறுவனம் மற்றும் போக்குவரத்து அமைச்சின் வீதி பாதுகாப்பு திட்டத்துடன் இணைந்து அதிகாரிகள் குழு நேற்று எல்லை பகுதிக்கு சென்று விபத்தில் சிக்கிய பஸ் பஸ்ஸை குறித்து ஆய்வுகளை மேற்கொண்டதாகவும் அந்த செய்திகள் நாங்கள் காணலாம். அதே போல போக்குவரத்து பிரதி அமைச்சர் தெரிவித்த கருத்தும் இங்கே நாங்கள் முக்கியமாக சுட்டிக்காட்டப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. குறிப்பாக இந்த பஸ்ஸானது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவால் பதிவு நீக்கம் செய்யப்பட்டிருந்ததாகவும் போக்குவரத்து பிரதி அமைச்சர் அவர்கள் பிரசன்ன குமார குணசேன அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். சுற்றுலாவுக்கு மட்டுமே பயன்படுத்தப்படும் பேருந்துகளை கண்காணிக்க இதுவரை எந்த விதிமுறைகளும் அறிமுகப்படுத்தப்படவில்லை என்றும், இருப்பினும் குறித்த வீதியில் விபத்துகளை குறைக்க வீதி அபிவிருத்தி அதிகார சபை அனைத்து சாத்தியமான நடவடிக்கைகளையும் எடுத்திருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே தனியார் பேருந்துகளில் மாகாணத்துக்குள் மாத்திரம் போக்குவரத்து சேவையில் ஈடுபடும் பேருந்துகள் இருக்கின்றன. அந்த பேருந்துகள் மாகாண போக்குவரத்து அதிகார சபையிலேயே பதிவு செய்யப்படும். மாகாணங்களுக்கிடையில் போக்குவரத்து சேவையில் ஈடுபடும் பேருந்துகள் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவில் பதிவு செய்யப்பட்டு வழித வழித்தட அனுமதியை பெற வேண்டும். குறித்த விபத்துக்குள்ளான பேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவிலிருந்து பதிவு நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது.
அதற்கு பதிலாக வேறு பேருந்தொன்றை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது பழைய பேருந்து என்பதால் வீட்டில் வைத்திருந்து அதை புதுப்பித்து சுற்றுலா செல்வதற்கு மாத்திரம் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அந்த வகையில் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இந்த பேருந்து விதிமுறைகளுக்கு உட்படவில்லை. வருடாந்தம் வாகன அனுமதி பத்திரத்தை புதுப்பிப்பதற்கு மாத்திரமே சென்றிருக்க வாய்ப்பு இருக்கிறது. எவ்வாறு இருப்பினும் இவ்வாறு வாகன அனுமதி பத்திரம் வழங்கப்படும் போதும் அதன் நிலைமை ஆராயப்பட்டிருக்கவில்லை என்பதாக அவர் தெரிவிக்கிறார். இந்நிலையில் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தை சேர்ந்த குழு பேருந்தை பார்வையிட விபத்து நடந்ததற்கு சென்றிருக்கிறது. மேலும் தேசிய போக்குவரத்து ரசாயன பகுப்பாய்வு நிறுவனம் மற்றும் போக்குவரத்து அமைச்சின் வீதி பாதுகாப்பு திட்டத்தின் அதிகாரிகள் குழுவொன்றும் நேற்று சனிக்கிழமை அப்பகுதியில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு இருக்கதான் இந்த விடயம் தொடர்பாக தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த பஸ் போக்குவரத்துக்கே தகுதியற்ற பஸ் என்று அங்கிருந்து போக்குவரத்து ஆணைக்குழுவினால் நீக்கப்பட்ட ஒரு பஸ். இவர்கள் அதை வீட்டில் வைத்திருந்திருக்கிறார்கள். வீட்டில் வைத்து அதனை புதுப்பித்து அது அது பொது போக்குவரத்துக்காக பயன்படுத்தினால்தான் அது சட்டத்துக்கு புறம்பாக மாறும். எனவே இந்த விசேட அதாவது பயணங்கள் செல்வதற்கு, சுற்றுலா செல்வதற்கான பஸ்களுக்கான ஒரு கட்டுப்பாடு இதுவரை நாட்டில் இல்லை. அதன் காரணமாக இவர்கள் சுற்றுலா செல்வதற்காக மாத்திரம் இந்த பஸ்ஸை அழகாக புதுப்பித்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் பஸ் தகுதியற்ற பஸ் என்று தெரிந்தும் அதனை இவர்கள் இவ்வாறு புதுப்பித்து வைத்திருக்கிறார்கள். அதனை வேறொருவருக்கும் விற்பனை செய்திருக்கிறார்கள். எனவே அவ்வாறு இருக்க இந்த பஸ், இந்த தகுதியற்ற பஸ்ஸை எடுத்துக்கொண்டு சென்ற போதுதான் அந்த பஸ்ஸினுடைய பிரேக் கட்டமைப்பு செயலிழந்து இவ்வாறு பதினைந்து உயிர்கள் பலியாவதற்கான ஒரு நிலைமையை உருவாக்கியிருக்கிறது. இவ்வாறான விடயங்களை வேறு யாராவது செய்து வைத்திருந்தால் இதனை தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்பதற்கான ஒரு செய்தியாக இதனை நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். எனவே தகுதி இழந்த அது போக்குவரத்துக்கு உதவாது என்று ஒதுக்கப்பட்ட பஸ்களை மீள புதுப்பித்து அவற்றை வீதியில் போக்குவரத்துக்காக பயன்படுத்துகின்ற போது நாளை அதனை புதுப்பித்தவர்களுடைய பிள்ளைகளும் குடும்பத்தாரும் கூட இந்த பஸ்ஸில் பயணிக்கலாம். இவ்வாறான விடயங்களுக்கு முன்கொடுக்க நேரிடலாம். எனவே அவ்வாறு செய்கின்றவர்கள் அதனை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அதே போல் இவ்வாறு இந்த பாது அதாவது சேவையிலிருந்து நீக்கப்பட்ட பஸ்கள் வாகனங்களை மீள பயன்படுத்துகின்ற போது அது தொடர்பான விடயங்களை கண்காணிப்பதற்காகவும் அரசாங்கம் உரிய செயற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற செய்தியை மிகவும் ஆழமாக இந்த விபத்து வழங்கியிருப்பதையும் நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டிய நிலைமை இருக்கிறது.